ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான சாம்பார் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த சாம்பார் வந்து குழந்தைகள்லேருந்து வயதானவங்க வரைக்கும் கண்டிப்பாக சாப்பிடக்கூடிய ஒரு சாம்பார். டிஃபனுக்கும் சூப்பராக இருக்கும், சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள். இதில் எல்லா காயுமே சேர்ந்துருக்கு. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் ரெண்டு கப் அளவுக்கு பருப்பு நல்லா கழுவி சேர்த்துக்கோங்க. ஒரு கை நிறைய பூண்டு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. ரெண்டு மூணு விசில் வந்ததும் வெந்து வந்துடும். வெந்து வந்ததும் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு கரண்டி வச்சே மசிச்சு விட்டுருங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா காயுமே இது கூட சேர்த்துடலாம். முருங்கைக்காவை தவிர வேறு எல்லாமே இது கூட போட்டுருங்க. சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அதுதான் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நான் வந்து இது நல்லா எல்லாத்தையுமே உள்ளே போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதில் வந்து நம்ம வந்து இப்போ முள்ளங்கி வந்து வறுத்து தான் சேர்க்க போகிறோம். முள்ளங்கியில் ஒரு ஸ்மெல் வரும், அதனால் சாம்பார்லேயே அந்த ஸ்மெல் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை வந்து எண்ணெய் ஊற்றி வறுத்து இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கை நிறைய சொரக்காயை நான் இது கூட போட்டிருக்கேன். இப்போது நம்ம சாம்பார் தூள் இது கூட போட்டுக்கலாம். நான் வீட்டு குழம்பு தூள் வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருக்கிற சாம்பார் தூள் தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறமா ஒரு ஸ்பூன் காயத்தூளும் போட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை மூடி வச்சு வேக வச்சிடலாம். இது வெந்து வந்த பிறகு நம்ம அதுக்குள்ளே இன்னொரு அடுப்பில் வந்து முருங்கைக்காயை ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் உப்பு போட்டு அதை வேக வச்சு வச்சுருக்கேன். அதையுமே இந்த காயெல்லாம் வெந்து வந்து ஓப்பன் பண்ணும்போது இதையும் அது கூடவே ஊற்றிடலாம். நல்லா ஊற்றுனதும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு புளி ஊற்றிக்கலாம். மாங்காய் போட்டிருக்கிறதுனால தேவையான அளவு புளிப்புக்கு தகுந்தாற் போல் ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு வந்து காய் வேக வைக்கும்போது போட்டுருங்க.
சாம்பாருக்கு சூப்பராக தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இதை சாம்பாரில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டால் சாம்பார் ரெடி ஆயிரும்.